ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் நிராதாரம் எனும் தலைப்பில் ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நம்முடைய பிறவிக்கடலை கடைக்க தோணியாக இருப்பது அந்த பரம்பொருளான சிவபெருமானின் அருளே என்பதை திட்டவட்டமாக கூறுகிறார். இதோ அந்த பாடல். அறிவுடன் கூடி அழைத்தது ஓர் தோணி, பரியுடன் பாரம் பழம்பதி சிந்தும், குறியது கண்டும் கொடுவினையாளர் செறிய நினைக்கலார் சேவடிதானே. அறிவுடன் கூடி அழைத்ததோர் தோணி. அறிவுடன் கூடி என்றால் ஞான மார்க்கத்தில் பொருந்தி, அழைத்ததோர் என்றால் வேண்டி விரும்பி உதவ அழைத்தவர்களுக்கு தோணி. தோணி என்பது பிறவிக்கடலை கடக்க உதவும் தோணி போல துணை செய்வான் அந்த பரம்பொருளான சிவபெருமான். பரியுடன் பாரம் பழம்பதி சிந்தும். இவ்வாறு இந்த சிவனருள் பிறவிச் சுமையை கடக்கச் செய்கிறது, வினைக்கிடமான தொடர்கின்ற பிறப்பை அறுக்கின்றது. இதெல்லாம் தெரிந்தும் குறியது கண்டும் கொடுவினையாளர்கள், இதை தெரிந்தும் தீவினையாளர்கள் அவனுடைய சிவனடியை நினைப்பதில்லை. ஏன்? சிறிய நினைக்கிறார் சேவடிதானே. பரம்பொருளான சிவபெருமான் நம்முடைய பிறவிச் சுமையை கழிக்கச் செய்கிறார். இதை தெரிந்தும் தீவினையாளர்கள் சிவன் திருவடியை சார்ந்து பிறவிப் பயனை பெற நினைக்காதவர்களாக இருக்கிறாரே, பாவம் அவர்கள் என்று நினைத்தவர்களுக்கான அருளையும் நினைக்காதவர்களுக்கான தீமையையும் இங்கே சுட்டிக்காட்டுகிறார். இதைத்தான் அவர் அறிவுடன் கூடி அழைத்தது ஓர் தோணி, பரியுடன் பாரம் பழம்பதி சிந்தும், குறியது கண்டும் கொடுவினையாளர் சிறிய நினைக்கிறார் சேவடிதானே. ஞான மார்க்கத்தில் பொருந்தி வேண்டி விரும்பி உதவ அழைத்தவர்களுக்கு பிறவிக்கடலை கடக்க வைக்கும் தோணி போல துணை செய்வது அந்த பரம்பொருளான சிவனருள். இந்த சிவனருள் பிறவிச் சுமையை கழியச் செய்யும், வினைக்கிடமான தொடரும் பிறப்பை அறுக்கும். இது தெரிந்தும் தீவிரையாளர்கள் சிவன் திருவடியை சார்ந்து பிறவிப் பயனை பெற நினைக்காதவர்களாகவே இருக்கிறார்கள், பாவம் அவர்கள் என்று சிவன் திருவடியை நினைக்காதவர்களுடைய துன்பத்தை கூறுகிறார். அது மட்டுமல்ல, பிறவிக்கடலை கடக்க தோணியாக இருப்பது பரம்பொருளான சிவபெருமான் அருள் என்பதை திட்டவட்டமாக கூறுகிறார். ஓம் நமச்சிவாய.